ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஐயா ஓபிஎஸ், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இவங்கெல்லாம் இணைந்து, டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வந்து இணைந்து ஒரு புதிய கூட்டணி உருவாகும். அந்த கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் இணைந்து தேர்தல் களத்தை சந்திச்சாங்க அப்படின்னா திமுகவை எளிதில் வீழ்த்துவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நெருங்கிருச்சு. இன்னும் ஒரு ஆறு மாதம்தான் கிடக்குது. அதுக்குள்ளே வந்து ஒவ்வொரு கட்சிகளுமே வந்து கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. திமுக ஒரு பலமான ஒரு கூட்டணியில் இருக்குது. அதிமுக பக்கம் கூட்டணிக்கு யாரும் போகிறதா தெரியலை. BJP யோட மட்டும் கூட்டணி வச்சுட்டு இருக்கிறாங்க. தேர்தலை சந்தித்து நம்ம வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு சொல்லி அதிமுகவும் திமுகவும் மும்முரமாக வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதில் தமிழக வெற்றி கழகம் என்ன நினைக்கிறாங்க, நம்ம தனித்து களங்கண்டா போதும், வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் முதன் முதல்ல மாநாடு நடத்தும் போதும் இரண்டாவது மாநாடு நடத்தும் போதும் விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து மக்கள் சந்திப்பும் போதும் அவர் பேசுறது திமுகவினுடைய எதிர்ப்பில் எந்த இடத்துலையுமே வந்து சமரசம் இல்லாமல் வந்து திமுக வந்து எதிர்க்கிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா இடங்களுமே வந்து பதிவு பண்ணிட்டு வர்றாரு. ஆனால் களம் அப்படி அமையுமா? ஒரு யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ரசிகர்களை வச்சு தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் இந்த அரசியலில் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த முறை அவர் வந்து கூட்டணி வச்சாதான் அவரால் வந்து இந்த கட்சியே வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடியும். அப்படி கூட்டணி வைக்க தவறிட்டாரு அப்படின்னா அடுத்து ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சிகளில் தாவைக்காவனுடைய தொண்டர்கள் இணைவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்ம தொடர்ந்து இதுகளை பார்த்துக்கிட்டு தான் வர்றோம். அதிமுக வெற்றி பெற்றுச்சுன்னா அந்த ஆளுங்கட்சியோடு போய் ஒட்டிக்கிறதுக்காக மற்ற கட்சியிலிருந்து அதிமுக பக்கம் சேர்றதும், திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இது திமுக பக்கம் போய் மற்ற கட்சியினர் போய் இணைவதும் தான் இது தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி ஒரு சூழல் வந்து உருவாகும். நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நடிகர் விஜய் அவர்கள் வந்து களத்தை நோக்கி நகர்ந்தாலும் இங்கே யதார்த்த அரசியல்னு ஒன்று இருக்குது, கள நிலவரம்னு ஒன்று இருக்குது. அதை அறிந்து செயல்பட்டால் தமிழக வெற்றி கழகத்துக்கான ஒரு வெற்றியும் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இன்னைக்கு எல்லா கட்சிகளுமே வந்து திமுக வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, எதிர்க்கிறாங்க, போராட்டங்கள் வந்து நடத்துகிறாங்க. ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய தவறுகளை வந்து செய்தியாளர் சந்திப்பு மூலியமாகவும் பத்திரிகையின் மூலியமாகவும் தன்னுடைய க கருத்துக்களை வந்து வெளிப்படுத்திட்டு வர்றாங்க. நடிகர் விஜய் அவர்களும் அதே மாதிரி தான் பண்ணுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு ஆட்சி மாற்றம், எழுபத்தி ஏழில் ஒரு ஆட்சி மாற்றம், அதுக்கடுத்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு ஆட்சி மாற்றம் நிகழும், கண்டிப்பாக நிகழும் சொல்லி தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களை குஷிப்படுத்துறதுக்காக அவர் வந்து பேசிகிட்டு இருக்கார்.
அறுபத்தி ஏழில் ஒரு ஆட்சி மாற்றம் நடக்குது அப்படின்னா இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து பெரிய அளவில் வந்து வலுவாக இருந்தது. அவங்களுடைய சித்தாந்தங்களை எதிர்த்து இன்னைக்கு வந்து திமுக வந்து அறுபத்தி ஏழில் ஆட்சி அமைச்சது. எழுபத்தி ஏழில் வந்து ஆட்சி அமைச்சது அப்படின்னா இன்னைக்கு வந்து திமுக வந்து அண்ணாவுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு முரணாக செயல்பட்டதுனால புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து தனியாக ஒரு அதிமுகங்கிற கட்சியை ஆரம்பித்து திமுகவை வீழ்த்தி எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்க்கணும் இல்லையா? அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய கருத்தியலை வந்து மக்கள் மனசில் விதைச்சு அவங்கெல்லாம் வந்து வாக்கா வாங்கி தான் ஆட்சி வந்து நடத்துனாங்க. இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து நாங்கள் வந்து ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிற, தனிச்சு நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறது வீராப்பில் வந்து பேசுவார். ஆனால் அந்த வீராப்புகள் பேசுறதுனால ஆட்சி அமைக்க முடியுமான்னா முடியாத காரியம்தான். இப்போ ரசிகர்கள் இருக்கிறாங்க. அந்த ரசிகர்கள் வந்து இன்னைக்கு வந்து தொண்டர்களாக மாறி இருக்கிறாங்க. அந்த தொண்டர்கள் வந்து இன்னும் அரசியல் மயமாக்கப்படலை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து கூடுற கூட்டங்களில் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும்போது தெரியுது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து கொள்கைனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கூட அவங்க வந்து ஏதோ ஒரு இதை சொல்கிறது மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இங்கே வந்து உருவாகுது. இன்னும் தெளிவாக வந்து அரசியல் அவங்க இல்லை, இன்னும் வந்து விஜய்க்கு ஒரு ரசிகராக இருக்கிறாங்க. என் தலைவன் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, அவருக்கு வந்து நான் வாக்களிக்க போகிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு ஈர்ப்புள்ள அந்த சினிமா கவர்ச்சியில் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வருது. திமுகவை வந்து வீழ்த்தணும். திமுக வீழ்த்தணும்னா எப்படி வீழ்த்தணும்? இப்போ தனிச்சு நின்றுன்னு சொல்லி நீங்கள் களம் கண்டீங்க, த தவெக களம் கண்டாங்க அப்படின்னா அது வந்து வெற்றியை தராது. விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பித்தாங்க. அவங்க தனிச்சு தனிச்சு நின்றாங்க, வெற்றி பெற முடிஞ்சா? முடியலை. அதுக்கடுத்து மக்கள் நீதி மையங்கிற ஒரு கட்சியை கமலஹாசன் ஆரம்பித்தாங்க, தனிச்சு நின்றாங்க, வெற்றி பெற முடிஞ்சா? முடியலை. அதே மாதிரி இன்னைக்கு விஜய் அவர்களும் தனிச்சு நின்றாங்க அப்படின்னா இவர்களுக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்பு கண்டிப்பாக வந்து விஜய் அவர்களுக்குமே வந்து ஏற்படும். வாக்குகள் இருக்குது, இல்லைன்னா வந்து சொல்ல கிடையாது. விஜய்க்குன்னு சொல்லி வாக்கு இருக்குது. அந்த வாக்குகள் வந்து யாருக்கு பயன்படும் அப்படின்னா தனிச்சு நின்றாங்கன்னா திமுகவுடைய வெற்றிக்கு தான் பயன்படும். ஏன்னா அதிமுகவுடைய வாக்குகள் பெரும்பான்மையான வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகரும். அப்படி நகரும் போது என்னாகும் அப்படின்னா அந்த திமுகவினுடைய அந்த வெற்றியை ஈஸியாக்கிறோம், அதிமுகவுக்கு தோல்வி வந்து கொடுக்கும். ஏன்னா அதிமுகவுடைய வாக்குகளை தானே இவர் வந்து பிரித்து வாங்குறாரு. திமுகவில் வந்து ஒரு பெர்சன்டேஜ் வாக்கு வருது அப்படின்னா அதிமுகவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பெர்சன்டேஜ் வாக்குகள் வரும் இல்லையா? அப்போ தோல்வியை சந்திக்க போகிறது யாரு? அதிமுக தான். இப்போ விஜய் அவர்கள் வந்து அரசியல் ரீதியாக திமுக வந்து கடுமையாக வந்து எதிர்க்கிறார். கொள்கை ரீதியாக வந்து BJP வந்து எதிர்க்கிறாரு. BJP யோட கூட்டணி வச்சிருக்கிற எந்த கட்சிகளோடையும் நான் வந்து கூட்டணி கிடையாது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்கிறார். எங்களோடு கூட்டணி வைக்கிறவங்களுக்கு ஒரு வேளை நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் வந்து பங்கு கொடுப்போம் அப்படி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் ஒரு கட்சி வந்து தேர்தலை சந்திச்சு அது இத்தனை பெர்சன்டேஜ் வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்படாததுதான் தமிழக வெற்றி கழகம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி கூட்டணிக்கு போகக்கூடிய கட்சிகள் இதுவரையிலும் வந்து இல்லை. அதுக்கு முதல் காரணம் அவங்களோட எத்தனை பெர்சன்டேஜ் வாக்கு இருக்குன்னு சொல்லி தெரியாதனால வெறும் ரசிகர்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறத ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிட்டு வர்றாங்க இல்லையா? இது இப்படி வந்து சொல்லுனா தான் நம்ம வந்து வாக்கு சதவீதம் அதிகரிக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கூட சொல்லிடலாம்ல. கிட்டத்தட்ட திமுகவுக்கு எழுபது ஆண்டுகளுக்கு மேலே ஒரு வரலாறு இருக்குது, அதிமுகவுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே வரலாறு இருக்குது. இந்த இரண்டையும் எதிர்த்து போட்டியிட்டு நீங்கள் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்கு தகுதியான ஒரு கட்டமைப்பை வந்து வச்சுக்கிறணும். விஜய் அவர்களுமே வந்து மாற்றுன்னு சொல்லி வர்றாரு இல்லை. இப்போ அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் இவருடைய கொள்கை திராவிட கொள்கை தான். அதே திராவிட கொள்கையை கடைபிடிச்சு தான் இன்னைக்கு விஜய் அவர்களுமே வந்து வர்றாங்க. அப்படி இருக்கும்போது மாற்றுன்னு எதை நோக்கி நகர்றாரு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அந்த மாற்றத்திற்காக நீங்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா? இப்போ இதையெல்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நாங்கள் இது இதெல்லாம் நாங்கள் வந்து மாற்று, நாங்கள் இதெல்லாம் வந்து செய்வோம்னு சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இன்னும் எலெக்ஷனுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் கிடக்கு. இதெல்லாம் போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, கட்டமைப்புகளுமே வந்து கிடையாது. இதில் விஜய் அவர்கள் வந்து வீராப்பு காட்டாமல் கூட்டணியாக ஒரு தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா இன்னைக்கு விஜய்க்கு வந்து அரசியல் வாழ்வு அமோகமாக இருக்கும். இதை எதனால சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் விஜயகாந்த் தனித்து போட்டிடுறாரு, ஒரு தொகுதியில் வெற்றி பெறாரு. அதே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாரு, இது எதிர்கட்சி தலைவராக வர்றாரு. இன்னைக்கு அந்த அன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே வந்து ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போயிருந்தார் அப்படின்னா அன்னைக்கே வந்து பல எம்எல்ஏக்கள் வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. எந்த கட்சி வந்து நமக்கு ஆட்சி அமைக்கிற மாதிரி சூழல் இருக்கோ அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாரு அப்படின்னா அவர் வந்து ஒரு பெரும்பான்மை இடங்களை வந்து பிடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கூட்டணி வச்சதுனால தான் அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் ஆனார். இப்போ அதே மாதிரி விஜய் அவர்கள் தனிச்சு கலங்காங்காம இன்னைக்கு வந்து ஒரு கட்சியோட கூட்டணி வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெற்றி வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. இதில் வந்து வீராப்பு காட்டவே கூடாது. திமுகவை எதிர்க்கணும்னு சொல்லிவிட்டு ஒரு முடிவு பண்ணியாச்சு, திமுகவை ஆட்சி கட்டில் இறக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம தனிச்சு நின்றோம்னா அது முடியுமா அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து யோசிக்கணும். தனிச்சு நின்றார் அப்படின்னா கண்டிப்பாக விஜய்னால முடியாது. சும்மா பேசலாம் நமக்கு பேச்சுக்கு, விஜய்க்கு வந்து இத்தனை சதவீத வாக்கு இருக்குது, இத்தனை சதவீத வாக்கு இருக்குது, இந்த இடத்துல வந்து ரெண்டாவது இடம் மூணாவது இடம் இது வெற்றி பெற்றுவார் அப்படின்னு சொல்லி நம்ம வேணா வந்து அனுமானத்தில் வந்து பேசலாமே தவிர களம் நிலவரங்கிறது வேற. திமுகவை எதிர்க்கணும், தோ தோக்கடிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு விஜய் வந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து விஜய்க்கான ஒரு அரசியல் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக விஜய்க்குன்னு ஒரு மாசு இருக்குது தமிழ்நாட்டில்.
அந்த மாசை வச்சுக்கிட்டு நம்ம வந்து முதலமைச்சராக வரணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடாது. அதுதான் இங்கே மிகப்பெரிய தவறு. கட்டமைப்பு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுமே வந்து அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றி பேசுனதுனால இன்னைக்கு கட்சியை விட்டு விலகி வந்துட்டார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மேல விமர்சனங்களை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொண்டர்களுடைய உரிமையை வந்து எடப்பாடி பழனிசாமி பறிச்சுட்டாரு. அந்த தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கு இது போராடிட்டு இருக்காங்க ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே. எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவில் என்ன அப்படின்னா, அதிமுகவில் இனிமேல் யாரையுமே வந்து சேர்க்க மாட்டோம், அதிமுகவில் இணைப்புங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு முடிவு கொண்டார். இப்போ இன்றைய சூழல் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், டிடிவி தினகரன் இவர்களுடைய தலைமையில ஒரு கூட்டணி உருவாகி அந்த கூட்டணியில விஜய் வந்து இணைஞ்சாரு அப்படின்னா கண்டிப்பா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திமுகவை எளிதில் வந்து வீழ்த்திடலாம். ஏன்னா விஜய்ட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சினிமாவில் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, அவருக்கு ரசிகர் பட்டாளம் இருக்குது, அவருக்குன்னு ஒரு மாசம் வந்து இருக்குது. இப்போ செங்கோட்டையன், ஐயா ஓபிஎஸ், இன்னைக்கு வந்து டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா அரசியல் அனுபவம் வந்து இருக்குது, அவங்களுக்குன்னு செல்வாக்கு இருக்குது. இப்போ செங்கோட்டையன் இருக்காருன்னா கொங்கு மண்டலத்தை ஒரு செல்வாக்கு இருக்குது. இன்னைக்கு இப்போ இது டெல்டா மட்டும் இது தென் மாவட்டம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களுக்கான செல்வாக்கு இருக்குது. இப்போ இவங்க தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சு விஜய் அவர்கள் வந்து அந்த கூட்டணிக்கு உள்ளே வந்து தேர்தலை சந்திச்சாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு. ஏன்னா விஜய் அவர்கள் கூட்டணிக்குள்ளே வந்துட்டாங்கன்னா இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக கூட்டணிக்குள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா அவங்க வந்து கூட்டணி ஆட்சியை தான் அவரும் வந்து விரும்புகிற அன்புமணி ராமதாசும் அவரும் வர வாய்ப்பு இருக்குது. தேமுதிகவுமே வேற கட்சியை நோக்கி போவதற்கான வாய்ப்பு இல்லை. தி அதிமுக பக்கம் போனாலும் தோற்று போயிடுவோம். திமுக பக்கம் போனோம்னா அங்கே கூட்டணி பலமாக இருக்குது, அங்கே சீட்டு கிடைக்கிறதுல சிக்கல் இருக்கும். அதனால இந்த விஜய் இருக்கக்கூடிய கூட்டணிக்குள்ளே வந்து தேர்தல் சந்திச்சா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிப்பாங்க. இப்போ முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்கள் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகி அந்த கூட்டணிக்குள்ள தமிழக வெற்றி கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக இப்படியான கட்சிகள் ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக திமுகவை வீழ்த்தலாம். அதிமுக மூணாவது இடம் நாலாவது இடம் போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதை உணர்ந்து விஜய் செயல்பட்டார் அப்படின்னா வீராப்பு இதில் காட்டவே வேணாம். இதில் என்ன வீராப்பு இருக்குது? ஆட்சி மாற்றம் வேணும்னு சொல்லி நினைக்கிறீங்க. ஆட்சி மாற்றம் வேணும்னு சொல்லி நினைக்கும் போது தன்னுடைய இருக்கிற பலத்தை வச்சுக்கிட்டு ஒரு கூட்டணி அமைச்சு நம்ம வந்து தேர்தல் களத்தை சந்திச்சிடலாம். திமுக வந்து ஈஸியாக வந்து வீழ்த்திடலாம். அந்த ஏற்பாடுகளை விஜய் அவர்கள் செய்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு புதிய கூட்டணி உருவாகி இன்னைக்கு அந்த கூட்டணி திமுக வீழ்த்த தயாராகிருச்சு. நன்றி, வணக்கம்.